நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
சொல்லு, என்ன ஏன் சிரிக்கா?
எங்க அப்பா
ஏன் சிரிக்காம சொல்லு. ரொம்ப சிரிக்கா?
ஏங்க, நான் சொல்றேன்.
என்ன தெரியுமா? I P L இரண்டு ஆயிரத்து இருபத்தைந்து இடைநிறுத்தப்பட்டது. ஆமாம், நீங்கள் கேட்டது சரிதான். இனி போட்டிகள் இல்லை, இனி த்ரில்லிங் இல்லை, சுத்தமான குழப்பம் மட்டுமே. இதில் மிகவும் வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், சீசன் மீண்டும் தொடங்கவில்லை என்றால் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி முதன்முறையாக கோப்பையை வெல்லக்கூடும். இல்லை, இது கனவல்ல, இது ஆர்சிபிக்கு நடக்கக்கூடிய மிக ஆர்சி பித்தனமான விஷயம். பதினேழு வருடங்களாக ஒரு பட்டத்திற்காக காத்திருந்து நீங்கள் இறுதியாக முதலிடத்தில் இருக்கும்போது லீக் ரத்து செய்யப்படுகிறது என்று கற்பனை செய்து பாருங்கள். ஆர்சிபி ரசிகர்களே, அவ்வளவு சீக்கிரம் இல்லை என்று பிரபஞ்சம் உண்மையில் கூறியது. எனவே ஐபிஎல் ஏன் இடைநிறுத்தப்பட்டது மற்றும் ஆர்சிபி உண்மையில் கோப்பையை வெல்லத் தகுதியுடையதா என்பதை பற்றி நாம் ஆராய்வதற்கு முன்பு நான் உங்களிடம் கேட்கிறேன், இது இறுதியாக ஆர்சிபிக்கு சாதகமாக விதி திரும்பியதா, அல்லது இது அவர்களின் ரசிகர்களுக்கு மற்றொரு கொடூரமான ஜோக்கா என்று நினைக்கிறீர்களா? தொடர்ந்து பாருங்கள், என்றால் இந்த கதை இன்னும் சுவாரஸ்யமாகிறது. இப்போது ஆர்சிபியின் சாத்தியமான இடைநிறுத்தப்பட்ட கோப்பை ஒரு உண்மையான வெற்றியாக கருதப்படுமா என்று நீங்கள் முடிவு செய்வதற்கு முன் நாம் பின்னோக்கிச் செல்வோம். ஐபிஎல் இரண்டு ஆயிரம் இருபத்தைந்து ஏன் முதலில் இடைநிறுத்தப்பட்டது? அது அரசியலா, பாதுகாப்பு அச்சுறுத்தல்களா, அல்லது வேறு ஏதேனும் காரணமா? இதோ உண்மையான கேள்வி. சீசன் ரத்து செய்யப்பட்டால் முதலிடத்தில் இருக்கும் அணி உண்மையில் சாம்பியனாக முடிசூட்டப்பட வேண்டுமா, அல்லது கோப்பை வெறுமனே மறைந்துவிட வேண்டுமா? யோசித்துப் பாருங்கள், எது மோசமானது? ஆர்சிபி இறுதியாக ஒரு தொழில்நுட்ப காரணத்தால் வெல்வதா, அல்லது ஆர்சிபி சிறந்த அணியாக இருந்தும் வெல்ல முடியாமல் போவதா? மிக முக்கியமாக, இதன் பொருள் Virat Kohli யின் ஐபிஎல் சாபம் இறுதியாக முடிந்துவிட்டதா, அல்லது பிரபஞ்சம் அவரை கடைசியாக ஒரு முறை கேலி செய்கிறதா? நாம் எல்லாவற்றையும் விரிவாக பார்ப்போம். ஐபிஎல் இரண்டு ஆயிரம் இருபத்தைந்து இடைநிறுத்தம் எதிர்பாராத விதமாக வந்தது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அதிகரித்து வரும் பதட்டங்கள் காரணமாக போட்டிகள் நடுப்பகுதியில் நிறுத்தப்பட்டன. இது பாதுகாப்பு கவலைகளுக்கு வழிவகுத்தது. தர்மசாலாவுக்கு அருகே வான்வழி தாக்குதல் எச்சரிக்கைகள் காரணமாக பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் இடையேயான ஆட்டம் திடீரென ரத்து செய்யப்பட்டது. மேலும் வெளிநாட்டு வீரர்கள் பாதுகாப்புக்காக அவசரமாக வெளியேறியதாக கூறப்படுகிறது. BCCI இப்போது அரசாங்கத்தின் அனுமதிக்காக காத்திருக்கிறது. இதனால் ஒட்டுமொத்த சீசனும் கேள்விக்குறியாகியுள்ளது. எஞ்சிய போட்டிகள் நடக்குமா?
அல்லது இந்த ஆண்டு நமக்கு சாம்பியன் கிடைக்குமா என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் இங்கேதான் சுவாரஸ்யம் கூடுகிறது. இடைநிறுத்தத்திற்கு முன்பு RCB இதற்கு முன் எப்போதும் இல்லாத வகையில் ஆதிக்கம் செலுத்தியது. பதினாறு புள்ளிகளுடன் முதலிடத்தில் இருந்தது. பிளே ஆஃப் இடத்தை உறுதி செய்ய இன்னும் ஒரு வெற்றி மட்டுமே தேவைப்பட்டது. Virat Kohli ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ரன்களுடன் ஆரஞ்சு தொப்பியை வெல்லும் பந்தயத்தில் முன்னிலை வகித்தார். மேலும் பில் சால்ட் மற்றும் ஜோஷ் ஹேசல்வுட் போன்ற நட்சத்திரங்களைக் கொண்ட அவர்களின் புதுப்பிக்கப்பட்ட அணி அழுத்தத்தின் கீழ் உண்மையில் சிறப்பாக விளையாடியது. ஒருமுறை RCB யாராலும் தடுக்க முடியாத அணியாகத் தோன்றியது. இப்போது லீக் அவர்கள் முதலிடத்தில் இருக்கும்போது முடிவடையக்கூடும். நிச்சயமாக இது RCB என்பதால் அவர்களின் சாத்தியமான வெற்றியும் குழப்பத்துடன் வருகிறது. IPL ரத்து செய்யப்பட்டால் மட்டுமே அவர்கள் வெல்ல முடியும் என்று ரசிகர்கள் ஏற்கனவே கிண்டல் செய்கிறார்கள். சமூக ஊடகங்களில் மீம்ஸ்கள் வெள்ளமாக பெருகுகின்றன. கோலிக்கு கோப்பை வழங்கப்படுவதையும் அது மாயமாக நழுவி MS Dhoni யின் மடியில் விழுவதையும் கற்பனை செய்து பாருங்கள். இது RCB வெல்லும் மிகச்சரியான வழி, இல்லையா? ஆனால் நகைச்சுவைகளை தவிர்த்து சீசன் மீண்டும் தொடங்கவில்லை என்றால் RCB சாம்பியனாக அறிவிக்கப்பட வேண்டுமா, அல்லது பட்டம் வெறுமனே செல்லாததாகிவிட வேண்டுமா? குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் ஆகிய அணிகளும் வலுவான போட்டியாளர்களாக இருந்தன. அவர்களுக்கு இது நியாயமாக இருக்குமா? தற்போது BCCI ஒரு கடினமான நிலையில் உள்ளது. தற்போதைய நிலையின் அடிப்படையில் அவர்கள் கோப்பையை வழங்கினால் RCB ரசிகர்கள் இதற்கு முன் எப்போதும் இல்லாத வகையில் கொண்டாடுவார்கள். ஆனால் அவர்கள் சீசனை ரத்து செய்தால் இவ்வளவு நெருக்கமாக வந்த ஒரு அணிக்கு இது மற்றொரு இதய வலியை ஏற்படுத்தும். எது எப்படியிருந்தாலும் மீம்ஸ்கள், விவாதங்கள் மற்றும் குழப்பங்கள் இப்போதுதான் தொடங்குகின்றன. எனவே நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே தெரிவிக்கவும். RCB க்கு கோப்பை கிடைக்க வேண்டுமா, அல்லது இது அவர்களின் முடிவில்லாத நாடகத்தின் மற்றொரு அத்தியாயமா?